Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
யானை. உங்களுக்கு யானை பிடிக்குமா? நிறைய பேருக்கு யானை பிடிக்கும். ஒரு கியூட்டான ஒரு அனிமல். கோவம் வந்துச்சுன்னா மதம் பிடிச்சதுன்னா யார் வேணா தூக்கி அடிச்சிரும். ஆனால் சாதுவாக இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விளையாட்டுத்தனமான ஒரு உயிரினம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மெமரி பவர் ரொம்ப அதிகம், குழந்தைத்தன்மை வாய்ந்தது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் யானையை பற்றி நல்ல விஷயம் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் அதிகமாக வேட்டையாடப்படுற ஒரு உயிரினம்னா அதுவும் யானை தான். நியூஸ் பேப்பரில் இல்லை நியூஸில் யானை வேட்டையாடுறதை பற்றி ஒரு ஃபோட்டோவோ இல்லை ஒரு வீடியோவோ பார்த்துட்டு ஒரே செகண்ட் மட்டும் கவலைப்பட்டு, இல்லை சில பேர் அது கூட கவலைப்படாமல் போயிட்டே இருப்பாங்க. ஆனால் என்னைக்காவது அந்த யானை எப்படி வேட்டையாடப்படுது அப்படிங்கிறத பற்றி யோசிச்சு பார்த்துருக்கோமா? ப்ளீஸ் கொஞ்ச நேரம் அதை பற்றி யோசிச்சு பார்க்கலாமா? ஒரு பெரிய அடர்ந்த காடு, அமைதியாக இருக்குது அந்த காடு. குருவிகள் மற்ற விலங்குகள் எல்லாமே இருக்குது. காட்டுக்கு நடுவில் நின்று யானை பாட்டுன்னு ரொம்ப சமத்து புள்ளையா அங்கே இருக்கிற மரம் செடி அதில் இருக்க எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும். மூங்கில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறப்போ அந்த காட்டோட அமைதியை கெடுக்கிறதுக்குனே ஒரு ஜீப் ஒன்று உள்ளே வரும். அந்த ஜீப்லேருந்து 4-5 மனுஷங்கள்லாம் இறங்குவாங்க. அது அந்த யானைக்கு தெரியாமலாம் இல்லை, திரும்பி பார்க்கும். யாரோ குட்டி உயிரினங்கள் வந்திருக்கு, ஏதோ பண்ணிட்டு போயிடும் அப்படின்னு நினச்சா அது பாட்டு திருப்பி சாப்பிட போயிடும். ஆனால் நம்ம மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த யானையை பார்த்து ஒரு அம்பு எடுத்து விஷத்தை தடவி, இல்லை ஒரு கன் எடுத்து புல்லட்டை போட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம மனசாட்சியே இல்லாமல் அந்த யானையை சுட்டு சாவடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த யானையும் ஒரு செகண்ட்ல ஒரு வலியோட ரத்தம் சொட்ட சொட்ட கீழே விழுந்து எதுக்கு சாகுறோம் அப்படிங்கிறதே தெரியாம செத்துரும். இப்படி யானைகள்லாம் வேட்டையாடப்பட்டா அதை வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத பத்தி யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அதான் எங்களுக்கு தெரியுமே, தந்தத்தை வெட்டி எடுத்துட்டு போயிடுவாங்கப்பா அப்படிங்கிறீங்களா? தந்தம் மட்டும் இல்லை, யானையோட முடி, யானையோட பல் அப்படின்னு எல்லாத்துக்குமே ஒரு பிளாக் மார்க்கெட் வியாபாரம் இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இப்போ புதுசா யானைகளை கொன்று தந்தம், முடி, பல் மட்டும் இல்லாம யானைகள் உடம்புல இருக்க தோலையும் முழுசா உரிக்கிற ஒரு நடைமுறை வந்திருக்கு. இந்த ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். இந்த கொடூரமான விஷயம் நம்மளோட அண்டை நாடான Myanmar ல நடந்துட்டு இருக்கு. யானையோட தந்தத்துக்கு, பல்லுக்கு, முடிக்கு எப்பவுமே பிளாக் மார்க்கெட்ல ஒரு ரேட் இருக்க மாதிரி ரீசன்ட் டைம்ஸ்ல யானையோட தோலுக்கும் பிளாக் மார்க்கெட்ல ஒரு தனி டிமாண்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த டிமாண்ட்னால அதிக காசு கொடுத்து நிறைய பேர் யானையோட தோலை வாங்குறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறதுனாலேயே யானையை கொன்று அதோட தோலை உரிச்சு விற்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய பிஸ்னஸாக நடந்துட்டு இருக்கு. இதனாலேயே ரீசன்ட் டைம்ஸ்ல 20க்கும் மேற்பட்ட யானைகள் வேட்டையாடப்பட்டு தோலும் உரிக்கப்பட்டிருக்கு. யானைங்களை வேட்டையாடி கொன்று அதோட தோலை உரிச்சு நல்லா வெயிலில் காய போட்டு அதுக்கப்புறம் அதை ஒரு சட்டியில் போட்டு நல்லா எரிச்சு சாம்பலாக்கி அந்த சாம்பலை தேங்காய் எண்ணெயோட கலந்து நம்மளோட உடம்புல பூசினா நம்மளோட தோல் நோய்கள்லாம் குணமாகும் அப்படிங்கிறது மனிதர்களோட நம்பிக்கையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த எண்ணெய் முகத்துக்கு புத்துணர்வும் ஒரு புது பொலிவும் தரும் அப்படின்னு யார் சொன்னாங்க அப்படின்னு தெரியல.
இதனாலேயே யானைகளை வேட்டையாடி அதோட தோல் உரிச்சு எரிச்சு வியாபாரம் பண்றது ஒரு வாடிக்கையாவே ஆயிட்டு வருது. தந்தங்கள், முடி, பல்லுன்னு மட்டும் இல்லாம இப்ப யானையை கொல்றதுக்கு வேட்டையாடுற கொடூரமான மனித மிருகங்களுக்கு இன்னொரு ஒரு காரணமும் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. மனுஷங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட வாழ்க்கைக்கு நன்மை நடக்கணும் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டாங்கன்னா எந்த ஒரு உயிரினத்தையும் தொல்லை பண்ணாம கொடுமைப்படுத்தாம விடவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு சுயநலவாதிகள் தான் மனிதர்கள் இல்லையா? ஏன்னா யானையை ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அதோட முடிக்கு உடம்புல பட்டா நல்லது அப்படிங்கிறதுனால அதோட முடியை வச்சு மோதிரம் பண்றது இந்த மாதிரி விஷயங்களுக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சில பாரம்பரிய மருத்துவ முறைகள்ல யானையோட ஆணுறுப்பை அறுத்து அதன் மூலியமா சில மருந்துகள்லாம் செய்யறதா சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் யானையோட பாதத்துல இருக்க சதை ரொம்ப வந்து டேஸ்டியா இருக்கும், அதனால அந்த கறியை சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி அப்படின்னு சொல்லி யானையோட காலை வெட்டி அதுல இருக்க கறியை எடுத்து சாப்பிட்றதும் ஒரு வழக்கமா இருக்கு. இப்படி மனுஷன் தன்னோட சுயநல நோக்கத்துக்காக மனித தன்மையை மீறி என்னென்ன செயல்லாம் செய்யறான் அப்படிங்கிறத இந்த யானையை வேட்டையாடுறது மூலியமாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ நான் சொன்ன கொடுமையெல்லாம் Myanmar ல நடக்குது. நம்மளோட அண்டை நாடான Myanmar ல நடக்கிற விஷயத்தை மட்டும் இல்லாம ஆப்பிரிக்காவில் நடக்கிற விஷயத்தை பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். ஆப்பிரிக்கா யானைகளும் பார்த்தீங்கன்னா பல காலகட்டங்களாக வந்து வேட்டையாடப்பட்டுட்டே இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் நம்மளுக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, இப்போ அவங்க பிறக்கிற ஆப்பிரிக்க யானைகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தந்தம் வந்து ரொம்ப சின்னதாக முளைக்குதான், இல்லை சில யானைகளுக்கு தந்தமே முளைக்கிறது இல்லையா. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு ஆராய்ச்சியில தேடி பார்த்தப்போ எவல்யூஷன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு பாகம் இல்லை நம்மளோட உயிருக்கு ஆபத்தா ஒரு பாகம் இருக்கு நம்ம உடம்புல அப்படின்னா போற போக்குல எவல்யூஷன்ல நம்ம உடம்புல இருந்து அந்த பாகம் வந்து போயிடுற மாதிரி ஆகிரும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி தான் யானைக்கும் காலம் காலமா தன்னோட தந்தத்துக்காக தான் மனிதர்கள்லாம் தங்களை வேட்டையாடுறாங்க அப்படிங்கிற விஷயம் மனசுல பதிஞ்சு பதிஞ்சு இந்த ஒரு உறுப்பே நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு நினைச்சதோ என்னவோ எவல்யூஷன் மூலியமா ஆப்பிரிக்கால பிறக்கிற யானைகளுக்கு தந்தம் சரியா முளைக்கிறதே இல்லை. நேச்சர், இயற்கையோட ரியாக்ஷன்ஸை பார்த்தா ஒரு பக்கம் ஆச்சரியமாகவும் இன்னொரு பக்கம் பயமாகவும் இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும்ல. ஆனால் யானைகளை பொறுத்த வரைக்கும் பல பாரம்பரிய சமூகங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா யானைகளை கடவுளாகவும் கும்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் அதே மனித சமூகம் தான் யானையை வேட்டையாடியும் சாப்பிட்டுட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். மனிதனை பொறுத்த வரைக்கும் அவனோட முரண்பாடை புரிஞ்சிக்கவே முடியல. பட் ஒரே ஒரு விஷயம் மட்டும் உண்மை, யானைகள் இல்லைன்னா காடு இல்லை, காடு இல்லைன்னா யாருமே இல்லை. ஒரு சினிமா வசனம் தான் உதாரணத்துக்கு சொல்ல போறேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா இயற்கைக்கும் மனுஷங்களுக்கும் மிருகங்களுக்கும் இருக்க உறவையும் முரண்பாட்டையும் அவ்வளோ அழகா வந்து சொல்லியிருப்பாங்க. குறிப்பா யானையை பத்தி. யானைகள் வாழ்ந்தால் காடுகள் வாழும், யானைகள் வளர்ந்தால் காடுகள் செழிக்கும், யானைகள் அழிந்தால் காடுகள் அழியும். அப்புறம் மனுஷனுக்கு எப்படிங்க வாழ்க்கை? மனுஷனும் தான் அழிஞ்சிருவான். இதான் இயற்கை நியதி. தொடர்ந்து இந்த மாதிரி பதிவுகள்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க நம்ம Vikatan டிவிக்கு. நன்றி.